விபி-ஜி ராம் ஜி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் புதிய மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கினார் ஜனாதிபதி திரௌபதி முர்மு. நாடு முழுவதும் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்ற பெயரில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் கிராமப்புறங்களில் செயல்படுத்தப்பட்டு வந்தது. இந்த திட்டத்திற்கு தற்போது மத்திய அரசு விபி-ஜி ராம் ஜி என்று சமீபத்தில் பெயர் மாற்றம் செய்த நிலையில் அந்த திட்டத்தை 125 நாட்களாக உயர்த்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இனி இந்த திட்டத்திற்கு மாநில அரசுகளும் நிதி பங்களிப்பு செய்ய வேண்டும் எனவும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த திட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் மகாத்மா காந்தி பெயரை மாற்றக்கூடாது எனவும் வலியுறுத்தி வந்தது. சமீபத்தில் இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றப்பட்ட நிலையில் தற்போது இந்த மசோதாவுக்கு ஜனாதிபதி அனுமதி கொடுத்துள்ளார். மேலும் நாடு முழுவதும் இந்த மசோதாவுக்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வரும் நிலையில் தற்போது ஜனாதிபதி ஒப்புதல் அளித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த மாதிரி குப்பை மசோதாவுக்கெல்லாம் ஒப்புதல் அளிக்கும், ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து அனுப்புகின்ற நீட் போன்ற நிறைய மசோதாவுக்கெல்லாம் 4 வருடமாக ஒப்புதல் கொடுக்காமல் ஒதுக்கி வைக்கிறார்கள். இப்படி ஒரு மோசமான ஜனாதிபதியை நாடு பார்த்ததில்லை என சிலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் இது பற்றி கருத்து தெரிவித்துள்ள மற்றொரு நபர், இது போன்ற திட்டங்களுக்கு 3 நாட்களில் அனுமதி அளிக்கும் ஜனாதிபதி ஆளுநர்கள் அனுப்பும் மசோதாக்களை நிறைவேற்ற 3 மாதம் கெடு போதுமானதா போதாதா என்று கோர்ட்டு மூலம் அறிய வேண்டிய அவசியம் என்ன எனவும் கருத்து தெரிவித்துள்ளனர்.